ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் சோறு, புளிக்குழம்பு, அப்புறம் ஜிலேபி மீன் வாங்கிட்டு வந்தேன். அதை கழுவி மீனை பொரித்து, இந்த மீன் பொரிக்க என்னென்னதுன்னா மஞ்சள் பொடி, உப்பு, மிளகு பொடி, வத்தப்பொடி, எலுமிச்சை சாறு இதெல்லாம் போட்டு 15 நிமிஷம் ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எடுத்து பொரித்து எடுத்தேன். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஒய்ஃப் வந்து நேரமே சாப்பிட்டாங்க. சாயங்காலம் கப்பக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். அதை ஒய்ஃபு வெட்ட வச்சுட்டு தண்ணீரில் போட்டாங்க. அப்படியே பேசிக்கிட்டு சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு என்னுடைய வேலையை தொடங்கிட்டேன். என்னென்னா பாத்திரத்தை விளக்க ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரமெல்லாம் விளக்கி வீடெல்லாம் கூட்டி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் குட் நைட். Thank you.